السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى ما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها. قال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال صلى الله عليه وسلم. நமது தாருல் உலூம் யூசுஃபியா அரபிக் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவின் தலைமை தாங்கியிருக்கக்கூடிய எங்களுடைய மதரசாவின் முதல்வரும் எங்களுடைய உஸ்தாது பெருந்தகையும் ஹஜ்ரத் கிப்லா அவர்களே, மற்றும் இங்கு இங்கே பேருரை வழங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய இளையாங்குடி ரஷீதியா மதரசாவினுடைய முதல்வர் ஹஜ்ரத் கிப்லா அவர்களே, மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய மூத்த உலமா பெருமக்களே, மதரசாவினுடைய நிர்வாக கமிட்டியின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்களே, நமது தாருல் உலூம் யூசுஃபியா அரபிக் கல்லூரியினுடைய பட்டமளிப்பு விழாவின் நோக்கத்தை பற்றி, உலமாக்களை பற்றி, இந்த இல்மை பற்றி நிறைவாகவே இதற்கு முன்னர் பேசியிருக்கிறார்கள். இந்த மதரசாவில் நடக்கக்கூடிய இந்த பெருவிழா என்பது குர்ஆனுக்காக எடுக்கப்படக்கூடிய விழா. குர்ஆனுக்காக விழா எடுக்கப்படுவதை விட குர்ஆனை ஓதுவதும் அதை விளங்குவதும் அதை அமல் செய்வதும் அதை கொண்டு போய் மக்களிடத்திலே சேர்ப்பதும் தான் நம்முடைய ஆகப்பெரிய கடமை என்பதை முதலாவதாக உணர்ந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் என்பது என்ன? மதரசாவிலே போதிக்கப்படக்கூடிய போதனைங்கிறது என்னது? அது இல்முல் வஹி, அது வஹியினுடைய இல்ம்.
வஹியினுடைய இல்மினுடைய தனித்தன்மை என்ன? அது எப்பொழுதுமே உயர்ந்திருக்கும். முன்னால் இருப்பவர்கள் எப்படி இருந்தாலும் சரி, பெரிய ஆட்சியாளராக இருக்கலாம், பெரும் பட்டம் பதவியில் உள்ளவராக இருக்கலாம், பெரும் செல்வந்தராக இருக்கலாம், அல்லது அமைச்சராக இருக்கலாம், கலெக்டராக இருக்கலாம், உலகியல் ரீதியாக அல்லது வயதில் மூத்தவர்களாகவும் எல்லா வகையிலும் மற்ற ரீதியிலே சிறந்திருக்கலாம். ஆனால் இல்முல் வஹி என்று வந்துவிட்டால், குர்ஆனுடைய இல்மு என்று வந்துவிட்டால் அதற்கு அத்தனை பேரும் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். உலமாக்களுக்கு சிறப்பு அவர்களை கொண்டு அல்ல, அல்லாஹ் அவர்களுக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய அந்த வஹியினுடைய இல்மை கொண்டுதான் அந்த சிறப்பை கொடுத்திருக்கிறார். மக்களிடத்திலே சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா சொன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கோலா லையின கௌலன் லையினன், மிருதுவாக சொல்லுங்கள். முன்னால் இருப்பவர்கள் பெரும் ஆட்சியாளர்கள், மமதையில் இருப்பார்கள், அநியாயக்காரர்களாக இருப்பார்கள். அவர்களிடத்தில் நீங்கள் மிருதுவாக செல்ல சொல்லுங்கள். எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் சரி, ஒழுக்கம் பேணுவது முக்கியம் என்பது வேறு விஷயம். ஆனால் மிருதுவாக சொன்னாலும் அதை உறுதியாக சொல்ல வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறவனிடத்திலே வந்து பேசிய பேச்சுக்களை அல்லாஹ் குர்ஆனிலே பல இடத்திலே சொல்லி காட்டுவான். ஒரு இடத்திலே இப்படி சொல்லுவான், கால ஃபிர்அவுனு அமா ரப்புல் ஆலமீன். ஃபிர்அவுன் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கேட்ட கேள்வி, ஒமா ரப்புல் ஆலமீன், என்னப்பா நீ உலகத்தார்களுக்கு என்று ஒரு ரப்பு இருப்பதாக சொல்லிக் கொண்டு இருக்கிறாயே, அது என்னதுன்னு கேட்டான். நான் தான் ரப்பு, அது யார் உலகத்துக்கு ரப்பு யார் இருக்கிறாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ரப்பு சமாவாத்தி வல் அர்தி வமா பைனஹுமா இன் குன்தும் மூகினீன். தெளிவாக சொன்னார்கள், மிருதுவாகத்தான் சொன்னார்கள். இந்த அண்ட சராசரத்தினுடைய ரப்பு அல்லாஹ், அவனைத்தான் நாங்கள் ரப்பு என்று சொல்லுகிறோம். நீ உன்னை ரப்பு என்று சொல்லலாம், நீ பூமியை படைத்தவனும் அல்ல, வானத்தை படைத்தவனும் அல்ல, அவ்விரண்டுக்கும் இருக்க மத்தியில் இருக்கக்கூடிய எதையும் படைத்தவன் கிடையாது. யார் படைத்தானோ அவன்தான் ரப்பு. ரப்பு சமாவாத்தி வல் அர்தி வமா பைனஹுமா இன் குன்தும் மூகினீன். அவன் சும்மா விடுவானா ஃபிர்அவுன்? கால லிமன் ஹவுலஹு அலா தஸ்தமியூன். சுத்தி இருக்கிறவங்களை பார்த்து, அமைச்சர்களை பார்த்து சொன்னான், என்ன பேசுறாரு கேட்டீங்களான்னு. இது ஏளனப்படுத்துவது. அவன் இல்முல் வஹியை ஏளனப்படுத்தினான். என்னமோ உளர்றாரு, என்ன சொல்றாரு, எப்படி புதுசு புதுசா பேசிக்கிட்டு இருக்கிறார். ரப்பு சமாவாத்தி வல் அர்தி வமா பைனஹுமா இன் குன்தும் மூகினீன் லிமன் ஹவுலஹு அலா தஸ்தமியூன். அவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏளனப்படுத்தினான். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஏளனத்தை ஏளனமாக எடுத்துக்கொள்ளவில்லை.
பதில் சொன்னார்கள். கால ரப்புக்கும் ரப்பு ஆபாய்க்கும் அவ்வளின், உனக்கும் அவன்தான் ரப்பு, உங்க அப்பனுக்கும் அவன்தான் ரப்புன்னு சொன்னாங்க. சொல்வதை மிருதுவாக்கத்தான் சொன்னார்கள், ஆனால் உறுதியாகவும் கண்டிப்புடனும் சொன்னார்கள். ரப்புக்கும் ரப்பு ஆபாய்க்கும் அவ்வளின், உங்களுடைய மூதாதையர்களுக்கும் அவன்தான் ரப்பு, உங்களுக்கும் அவன்தான் ரப்பு. ஃபிரௌனுக்கு கோபம் தலைக்கு ஏறுது, சும்மா இருக்க முடியல. அடுத்து என்ன சொன்னான் தெரியுமா ஃபிரௌன்? கால இந்த ரசூலுக்கும் உள்ளதி உருசில இலைக்கும் லமஜ்னூன், உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர் பைத்தியக்காரன் சொன்னான் ஃபிரௌன். யார் அசத்தியத்திலே இருக்கிறார்களோ, யாரிடத்திலே ஆதாரங்கள் இல்லையோ, வெறும் வலிமையையும் அவர்களுடைய அந்த அழிச்சாட்டியத்தையும் வன்மத்தையும் கையில் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆதாரத்தை ஆதாரத்தின் மூலமாக எதிர்கொள்ள முடியாது. ஒன்று தங்களுடைய அழிச்சாட்டியத்தின் மூலமாக, அநியாயத்தின் மூலமாக எதிர்கொள்வார்கள், அல்லது கேவலப்படுத்துவார்கள். இன்ன ரசூலுக்கும் உள்ளதி உர்சில இலைக்கும் லமஜ்னூன், பைத்தியக்காரன் சொன்னார். மூசா அலைஹிஸ்ஸலாம் விடல்ல. கால ரப்புல் மஷ்ரிகி வல் மக்ரிபி மா பைனஹுமா இன் குன்தும் தாக்கிலூன், நான் பைத்தியக்காரன் இல்லை, உங்களுக்கு அறிவு இருந்தால் புரிந்து கொள்வீர்கள், கிழக்கு மேற்கினுடைய ரப்பு அல்லாதான் என்று. இன் குன்தும் தாக்கிலூன், உங்களுக்கு அக்கல் இருக்கிறதா, அறிவு இருக்கிறதா? என்னை பார்த்து நீங்கள் பைத்தியக்காரன் என்று சொல்கிறீர்கள், எனக்கு பைத்தியம் கிடையாது, என்னிடத்தில் இருக்கிறது குர்ஆனுடைய இல்மு, என்னுடைய இல்கு இது, என்னிடத்தில் இருப்பது வஹையினுடைய இல்மு, நான் வஹையுடைய இல்மை கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு அறிவிருந்தால் அதை புரிந்து கொள்வீர்கள். இப்படி விவாதம் தொடர்கிறது. அவன் தண்டனை கொடுப்பதற்கு தயாராகிறான். சொன்னாங்க, இந்த முஅஜிஸா இருக்குதுன்னு சொன்னான். கண்ணியத்திற்குரியவர்களே, இது இல்முல் வஹி, இது இல்முல் வஹி, வஹியினுடைய இல்மு. இது பணிந்து போகாது, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும், ஆனால் பணிந்து போகாது, அதுதான் எப்பொழுதுமே உயர்ந்து நிற்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லலையா, யா அபதி, யா அபதி, அன்போடு பண்பாக அழைத்து சொன்னார்கள், என்னுடைய தந்தையே, என்னுடைய தந்தையே, இன்னி கத் ஜாஅனி மினல் இல்மி மாலம் யாசிக்க, உங்களிடத்திலே இல்லாத அறிவு என்னிடத்திலே வந்திருக்கிறது, உங்களிடத்திலே இல்ல வஹியுடைய இல்மு. தன்னுடைய தந்தையை பார்த்து சொன்னார்கள். தந்தை வயதில் மூத்தவர்கள் தான், சந்தேகம் இல்லை. தந்தைக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதிலேயும் சந்தேகம் இல்லை, தந்தையை போற்றி புகழ வேண்டும் என்பதிலும் சந்தேகம் இல்லை. மூசா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ணியமாக அழைத்தார்கள், யா அபத்தி, என்னுடைய தந்தையே, என்னுடைய தந்தையை அழைத்து திரும்ப திரும்ப சொன்னார்கள், சைத்தானுக்கு வழிபட்டு விடாதீர்கள், உங்களிடத்தில் இல்லாத வஹியினுடைய இல்மு என்னிடத்தில் இருக்கிறது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை எப்படி பதில் கொடுத்தால் தெரியுமா? யா இப்ராஹிம், மகனேன்னு கூட கூப்பிடல அவர்.
மகனே என்று கூட கூப்பிடல. இவர் யா அபத்தி, யா அபத்தி, யா அபத்தி, திரும்ப திரும்ப தந்தையே, என் பாசத்திற்குரிய தந்தையே, வழிகேட்டில் போய்விட வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். பதிலுக்கு யா இப்ராஹிம், இப்ராஹிம் என்று கூப்பிட்டார் தந்தை. ல இல்லம் தன்தஹி ல அர்ஜுமன்னக, ஒழுங்கா போகல உன்னை கல்லால் எறிஞ்சே கொள்ளுவேன்னார், கேவலப்படுத்தி கொள்ளுவேன்னு சொன்னார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை. ஆனாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், இது இல்முல் வஹி. வஹியினுடைய இல்ம் எப்பொழுதுமே உயர்ந்திருக்கும். இது குர்ஆனுடைய இல்ம். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கேட்பான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், குர்ஆனை அவர்கள் சிந்திக்க மாட்டார்களா, அவங்க உள்ளத்துல பூட்டு போடப்பட்டிருக்கிறதான்னு கேட்கிறான். இதை நம்ம மொழிபெயர்ப்பை சாதாரணமாக படிச்சுட்டு கடந்து போயிடுவோம். இது சாதாரணமான வார்த்தை அல்ல. மற்றதுக்கெல்லாம் எப்படி யோசிக்கிறீங்க, எப்படி சிந்திக்கிறீங்க? ஒவ்வொரு சர்டிபிகேட்டையும் ஒவ்வொரு விஷயத்தையும் படித்து பார்த்து அதில் என்ன இருக்குது, என்ன இருக்குது, என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது கவர்மெண்ட்டினுடைய ஜிஓ வந்திருக்குது, இது என்ன சொல்லப்பட்டிருக்குது, அதை பற்றியினுடைய விலாவரியாக இன்னும் சொல்லப்போனால் எஸ்ஐஆர் ஃபார்முக்காக வேண்டி விளக்கம் தெரிகிறதுக்கு என்ன அல அலைஞ்சோம். என்ன யூடியூப்பில் மூவாயிரம் வீடியோ இல்லை, அதை விட அதிகமாக வந்திருக்கும். நல்ல வருமானம் யூடியூபர்களுக்கு. எஸ்ஐஆர் ஒன்றும் புரியல, என்ன செய்யறது, எப்படி புரி எப்படி பூர்த்தி பண்றது, யாரு எங்க என்ன, அதுக்காக வேண்டி அலைஞ்ச அலை என்ன, கேள்வி கேட்ட கேள்வி என்ன, எதுக்காக? அரசாங்கத்தினுடைய பயம். இந்த அரசாங்கத்தினுடைய பயம், அதற்காக வேண்டி அவ்வளவு சிரமத்தை எடுத்துக்கொண்டோம். சில பேர் தூங்கவே இல்லை உருப்படியா, என்ன செய்ய போறாங்கன்னு தெரியலையேன்னு. ஆனால் அல்லாஹ் கேட்கிறான், உங்க உள்ளத்துல பூட்டு போடப்பட்டு இருக்கிறதா, குர்ஆனை சிந்தித்து பார்க்க கூடாதா? இந்த சமுதாயம் குர்ஆனை சிந்திப்பதற்காக எவ்வளவு நேரம் ஒதுக்கி இருக்கிறது. குர்ஆனை படிப்பதற்கு கூட தற்காலத்திலே குறைந்து வருகிற காலம். குர்ஆனை ஓதுறதுன்னு தான் சொல்லுவோம் நம்ம. குர்ஆன் ஓதுறது ஓதுறதுன்னு சொல்றது தப்பில்லை. ஆனா ஓதுறதுன்னு எதுக்கு வச்சிருக்கிறோன்னு சொன்னா ஒண்ணுமே புரியாம ஓ மந்திரம் ஓதுறது, அதைத்தான் ஓதுறதுன்னு வச்சிருக்கோம். மந்திரம் ஓதுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி குர்ஆனை ஓதுறது சந்தேகம் இல்லை. குர்ஆனை அர்த்தம் தெரியாமல் ஓதினால் கூட ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை உண்டு. அலிஃப் லாம் மீம், அலிஃபுன் ஹர்ஃபுன் லாமுன் ஹர்ஃபுன் மீமுன் ஹர்ஃபுன், அலிஃப் லாம் மீம் என்று ஓதினால் முப்பது நன்மை உண்டு. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதுக்காக வேண்டி காலமெல்லாம் அப்படித்தான் ஓதிட்டு கொண்டு அர்த்தம் கிடையாது. இன்னைக்கு குர்ஆன் ஓதுற நிலைப்பாடை குறைந்து போய்விட்ட காலம். குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க கூட குர்ஆன்ல ஓதுறதில்லை. மக்தபுல குர்ஆன் ஓத படிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்க மேல் மட்டத்துக்கு போயிட்டாங்க, படிக்க போயிட்டாங்க, காலேஜுக்கு போயிட்டாங்கன்னா குர்ஆன் ஓதுறதுக்கு அவங்களுக்கு நேரமே கிடைக்காது. இது நமக்கு கொடுக்கப்பட்ட வேதம்.
பூட்டு போடப்பட்டிருக்கிறதா நம்மளை பார்த்து கேட்டா நம்ம வெட்கப்படணும், ரோஷம் வரணும். குர்ஆனை விளங்க முடியாம வேறு எதை எதையோ விளங்குவதற்காக எவ்வளவு முயற்சி செய்கிறோம். குர்ஆனை விளங்குவதற்காக என்ன செய்தோம் இவ்வளவு நாளாக? குர்ஆனை படிப்பதற்காக, படிக்க தெரிவதற்காக என்ன முயற்சி எடுத்தோம்? மதரசாக்களிலே குறிப்பிட்ட நபர்களை சனது கொடுத்து அனுப்பி அதோடு முடிந்து போய்விடவில்லை மார்க்கம். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் குர்ஆன் ஓதுபவர்களாக இருக்க வேண்டும், ஒவ்வொரு நபரும் தொழுபவர்களாக இருக்க வேண்டும், ஒவ்வொரு நபரும் தீனை மார்க்கத்தை விளங்கியவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் மதரசாக்களுடைய நோக்கம். மதரசால போய் எல்லாரும் வீடு வீடா போய் சொல்லிக் கொடுக்க முடியாது, வர்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் மதரசாவினுடைய பரந்துபட்ட நோக்கம் அது எங்கே இருக்குதோ அந்த ஊர் முழுக்க அந்த இல்மனுடைய ஒளி, அந்த இல்மனுடைய பிரகாசம் பரவலாக பரவ வேண்டும். அதுதான் மதரசாக்களுடைய நோக்கம். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனை விட்டு விடாதீர்கள். அதை ஏளனமாக கருதினால் அதற்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. நம்முடைய துனியாவும் நஷ்டப்பட்டு போய்விடும், ஆகிரத்தும் நஷ்டப்பட்டு போய்விடும். எனவே குர்ஆனை விளங்குவதற்கு, அதை படிப்பதற்கு, ஓதுவதற்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதற்கான முயற்சி செய்ய வேண்டும். நமக்கு இப்போ ஓத தெரியலைன்னு சொன்னால் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேர பிள்ளைகள்ல யாரும் குர்ஆன் ஓத தெரியாதவர்களாக இருந்துவிடக் கூடாது என்றாவது முடிவு பண்ண வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஒரு ஹதீஸை சொல்லி முடிக்கிறேன். மூன்று அமல்கள் மௌத்துக்கு பிறகும் வந்து கொண்டே இருக்கும். அதிலே ஒன்று சொன்னார்கள், வலதுன் சாலிஹுன் யதுஊ லஹு, பெற்றோருக்காக துவா செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளைகள். இங்கே யார் ஹாஃபிஸாக ஆக்கியிருக்கிறார்களோ, ஆலிமாக ஆக்கியிருக்கிறார்களோ அந்த பெற்றோர்கள் உண்மையிலேயே பாக்கியவான்கள். அவருடைய ஆக்கிரத்துக்கு கேரண்டி இருக்கிறது, அவருடைய ஆக்கிரத்துக்கு உத்தரவாதம் இருக்கிறது. துனியாவை அல்லாஹ் கொடுத்தே தீருவான் இன்ஷா அல்லாஹ், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. யாருக்கு அல்லாஹ் தீனுடைய இல்மை கொடுத்து விட்டானோ அவர்கள் உலகத்திலே பஞ்சத்திலே, பசியிலே, பட்டினியிலே செத்து போனது கிடையாது. அவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான், அவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவருடைய ஆக்கிரத்துக்கும் கேரண்டி. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சாலிஹான பிள்ளைகளை விட்டு செல்கிறீர்களா? உங்களுக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்களா? நீங்கள் மௌத்தா போன பிறகும் உங்களுக்காக துவா செய்யும்படியான பிள்ளைகளை விட்டு செல்லுங்கள், உடைய கபருக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கு வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், ஜமாத்தார்கள், பெற்று அதாவது பட்டம் பெறக்கூடியவர்களுடைய உறவினர்கள் பலரும் வந்திருப்பார்கள். நம்முடைய பிள்ளைகளை ஓத வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுங்கள், அதற்காக முயற்சி செய்யுங்கள். மதரசாவினுடைய இல்முதான் எங்களுடைய துனியாவையும் ஆகிரத்தையும் சிறப்பாக்கி வைக்கும். இது நம்முடைய ஈமான், இது நம்முடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கையில கொஞ்சமாவது ஆட்டம் காணுகிறது என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய நிலை என்னவாகும் என்று தெரியாது, நம்முடைய ஈமானுடைய நிலை என்னவாகும் என்று தெரியாது. இதை முழுமையாக நம்பி நாம் நம்முடைய பிள்ளை, நம்முடைய பேரப்பிள்ளைகள் கண்டிப்பாக குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், குர்ஆனை விளங்குபவர்களாக இருக்க வேண்டும், ஆலிம்களாக ஹாஃபிதுகளாக மாற வேண்டும் என்று இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. இங்கிருந்து பட்டம் வென்று வெளிச்செல்லக்கூடிய உலமாக்களுக்கும் ஹாஃபிதுகளுக்கும் அல்லாஹு தஆலா அவர்களை இஹ்லாஸாக பணி செய்யக்கூடியவர்களாக ஆக்கியல்வானாக. இஸ்திகாமத்தாக தீனுடைய ஹிதுமத்திலே நிலைத்திருக்கக்கூடியவர்களாக ஆக்கியல்வானாக. அவர்களின் மூலமாக யூசுஃபியாவுக்கு மென்மேலும் புகழை சேர்க்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.